இங்கே பார்க்கு எங்களை முன்னாடியே கூட்டு வந்துட்டார் வந்து தோணுனப்போ. அதுக்கப்புறம் இங்கே இங்கே போகையில் இங்கே இந்த இடம் இப்படி செட் ஆகணும்னு வந்தோம்.
இங்கே தான் டிக்கெட் எடுக்கிற இடம். ஒரு ஆளுக்கு டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல, கேட்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம அரிக்கொம்பன் சேனலில் இன்றைக்கி ஒரு சிறப்பு வாய்ந்த விளாக் பார்க்க போகிறோம்.
எவ்வளோடா?
அப்படி என்னடா சிறப்பு வாய்ந்த விளாக் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய கீழடி அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஃபண்டை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன விளாக் பண்ண போகிறோம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பெரியவங்க தான் சின்னவங்களாம் இல்லை. இவங்க சேர்த்து ஆறு.
சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவுக்காக இன்றைக்கும் அரிக்கொம்பன் சேனல் வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம சேனலுக்குள்ளே விளாக்குள்ளே வருவோம்.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ?
தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராணி வேலு நாச்சியார் பிறந்த ஊர், ஆண்ட ஊர். அந்த மாவட்டத்திற்கு இன்னொரு பெருமையாக திருப்புவனம் ஒன்றியத்துக்கு கீழே வரக்கூடிய இந்த கீழடி ஊராட்சியில் ஒரு சாதாரண கிராமமாக இருந்ததில் தான் இன்றைக்கி சாதனை கிராமமாக மாறியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? தமிழர் நாகரிகத்திற்கு நம்ம எவ்வளோ விஷயங்களை நம்ம செஞ்சுருக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து பழங்காலத்தில் உள்ள கதையாக இருக்கும். இப்போ உள்ள இந்த காலத்தில் அதுக்கான சான்று தான் இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த தொல்லியல் ஆய்வகம்.
ஏய் வாங்க,
சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி போன்ற பல நூல்களில் சொல்லியிருக்கக்கூடிய தமிழர்களோட வாழ்வு ஆதாரங்கள் அனைத்துமே அது உண்மைதான், பொய் அல்ல அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் கீழடியில் அறநூறுக்கும் மேலே நமக்கு கிடச்சிருக்கு.
இப்படி போங்க முத, இப்படி வாங்க முத.
முத்துமணி, பெண்களின் கொண்டை ஊசிகள், சின்ன குழந்தைங்கள் விளையாடக்கூடிய தாயக்கட்டை, சதுரங்கக்காய், சுடுமண் பொம்மை, சில்லுகள், நூல் நூற்கும் தக்களி. நூல் நூற்கும் தக்களினா நம்ம இப்போ மிஷினில் எப்படி ட்ரெஸ்ஸு நெய்கிறோமோ அதே மாதிரி அந்த காலத்தில் கை மூலியமாகவே அந்த தக்களி வச்சு நெய்வாங்க. அதுக்கான சான்றும் கிடச்சிருக்கு. அதாவது தமிழன் வந்து தன்னோட தேவைக்காக யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடாதுங்கிற நிலமையில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழக்கூடிய ஒரு ஆ நமக்கு சான்று கிடச்சிருக்கு. அதுங்கிறது ரொம்ப பெருமை. அந்த காலத்திலேயே வீடு, அதுக்கு மேலே சுட்ட செங்கல், மேற்கூரையில் பூரா ஓடல், ஓடு, இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கவே அதிசயமாக இருக்குது. இப்போ உள்ள காலத்துக்கும் அப்போ உள்ள காலத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருந்துச்சுன்னு பாருங்களேன். இதுதான் உண்மைக்கு என்றைக்கும் அழிவு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெறும் கீழடி ஊராட்சியில் வெறும் ரெண்டாயிரம் ஏக்கரில் நோண்டுனதுக்கே இந்த அளவு கிடச்சிருக்குன்னா, இன்னும் கீழடிங்கிற ஊர் ஃபுல்லாமே நம்ம நோண்டுனோம்னா இன்னும் பல வகையான சான்றுகள் நமக்கு கிடைக்கும்.
சரி வாங்க, நாலாயிரம் ரூபாய்.
அதுக்கு இந்த அரசாங்கம் எப்படியாவது முயற்சி பண்ணி மேலும் மேலும் நம்மளோட தமிழர்களுடைய சான்றையும் தமிழர்களோட வீரத்தையும் பறைசாற்றும் அளவுக்கு உதவிகள் செய்யணும்னு இந்த விழாக்கு மூலிமா நான் கேட்டுக்கிறேன்.
எங்கிட்டு வெளியில போய் தான் போகணும்.
நம்ம பட்டினப்பாலையில் குறிப்பிடக்கூடிய சுடுமண் உரைக்கேணி இருந்திருக்கலாம் என்பதையும் இங்கு உள்ள கிடைத்துள்ள சான்று நமக்கு, அதாவது எல்லாமே குளியலறை, மனிதர்களுடைய கழிவறைகள், கிணறு, உரை கிணறு, அதாவது தண்ணி குடிக்கிற தண்ணீருக்காகவும் மனிதனோட இதர தேவைகளுக்காகவும் அப்பயே மாடு, ஆடு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வச்சு இந்த கீழடியில் மக்கள் வாழ்ந்திருக்காங்கிறதுக்குள்ள எடுத்துக்காட்டு பூரா அப்படியே நமக்கு கிடச்சது.
ஏய் இப்படி தானே போனேன். ஆ பேசாம சும்மா வீடியோ மட்டும் தான்.
ஒரு நம்ம அந்த காலத்துக்கே கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை முத முதல்ல கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியல.
பார்ட் ஒன்று, part two, six six or two seven reading இருக்கு.
அவங்களுக்கு பெரிய ராயல் சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். யானை தந்தத்தில் செஞ்ச ஆபரணம் வச்சுருக்காங்க, தங்கத்தால் செய்யப்பட்ட ஆபரணம் வச்சுருக்காங்க.
இது வந்து அகேனியம் அண்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது.
அந்த உள்ள கீழடி அகழ்வாராய்ச்சியகம்.
நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். திருப்புவனம் ஒன்றியத்தில் கீழடி ஊராட்சி, அதாவது நம்ம ராமேஸ்வரம் டு திருச்சி பைபாஸ்லேயே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ரோட்டு மேலே போர்டு இருக்கும்.
குறிஞ்சி மலையும் மலையும் சார்ந்த
நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே நம்ம இதெல்லாம் போய் பார்க்கலாம். வெறும் அஞ்சு ரூபா, பெரியவங்களுக்கு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ டிக்கெட் வாங்குறாங்க. உள்ளே போனீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து வீடியோ கான் வீடியோ மூலியமாகவும் இருக்கும், நமக்கு பொருளாகவும் இருக்கும். நம்ம இப்போ இதையும் நம்ம ஆடியோ மூலியமாகவும் கேட்டுக்கலாம், பொருளையும் பார்த்துக்கலாம். எல்லா விதமான உங்களுக்கு ஈஸியாக எப்படி புரியுமோ அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அதே சமயம் வெறும் கொஞ்சம் இடங்களை தோண்டிட்டு விட்டது மட்டும் இல்லாமல் இன்னும் பல இடங்களை தோன்றி பல சான்றுகளை எடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்குவோம். அங்கே உள்ளே நம்ம போனால் ஃபுல்லாக இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா பழைய கால நம்ம தமிழர்களோட வீட்டு முறை எப்படி இருக்குமோ அதே முறைப்படி செட்டி செட்டிநாடு முறைப்படி இந்த வீடு இந்த டிசைன் பண்ணி இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உரை கிணறுகள். அதாவது நான் சொல்கிறது அஞ்சு வருஷமோ ஐம்பது வருஷமோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம ஜனங்க, நம்ம மக்கள், நம்ம முன்னோர்கள், நம்ம மூதாதையர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா இப்போ வாழக்கூடிய நம்ம இந்த வாழ்க்கைனா ஒரு பெரிய விஷயமாகவே நமக்கு தெரியாது.
டிஷர்ட் கூட எடுத்துட்டு வந்துருக்கலாமே. எடுத்துட்டு அதான் தூக்கி எறிஞ்சிட்டேன் உள்ள.
அந்த அளவுக்கு அவங்களோட கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், அவங்களோட செயல்களாக இருக்கட்டும், அவங்க வாழ்ந்த வாழ்விடங்களாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க வேறு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மேலே
இந்த இடத்துக்கு போனவங்க கமெண்டில் சொல்லுங்கள். போகாதவங்க தயவு செய்து எவ்வளவோ இடத்த நம்ம சுற்றி பார்க்குறோம், எவ்வளவோ நம்ம தொகைகளை வீணாக செலவழிக்கிறோம். இந்த மாதிரி நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அவங்களோட வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நம்ம உணரலாம், பார்க்கலாம், பகிரலாம். சரிங்களா?
இந்த அம்புக்குழியை பார்த்தா வெளியில் அம்புக்குழி தான் போகணும்.
கீழடி அப்படின்னு ஊர் தான். ஆனால் இந்த கீழடியில் நோண்ட நோண்ட தமிழனோட வாழ்வாதாரம் மேலடியில் போனதுக்கான ஒரு சான்று தான் இந்த கீழடியில் இருக்குது. இதெல்லாம் வந்து செங்கல் பூச்சு செய்த ஒரு தாலி. தாலினா என்னென்னு தெரியும்ல, அந்த காலத்தில் ஜாமானை போட்டு வச்சுக்குவாங்க. இறந்தவங்களை கூட இந்த மாதிரி ஒரு பெரிய பானையில் போட்டு தான் அடக்கம் பண்ணுற வழிமுறையெல்லாம் நம்ம தமிழர் பண்பாட்டில் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இந்த இறந்தவங்களெல்லாம் போட்டு குழிக்குள்ளே இப்போ அவங்க யூஸ் பண்ணதெல்லாம் போட்டு புதைச்சிருவாங்களாம். அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி அவங்க செஞ்சனால தான் இந்த மாதிரி ஜாமான் கூட நமக்கு கிடச்சிருக்கு.
இதெல்லாம் அந்த அந்த காலத்தில் வந்து இதெல்லாம் மண்ணுக்குள்ளே இருந்து எடுத்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயங்கிறத பார்க்கணும் முதல்ல நீ.
இப்போ கூட ரீசெண்டாக கீழடியில் கிடச்ச மனித எலும்பு கூடுகளை வச்சு அவங்க முகம் எப்படி இருக்கும்னு கூட இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு நியூஸில்.
ஏன்னா இது மெமரபிள் மூமெண்ட்.
அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. இருந்தாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இது நியூஸ் பேப்பரில் நான் பார்த்தேன். அந்த முகம் மண்டை ஓடு முகம் வச்சு முகங்கள்லாம் எப்படி இருக்கும் முதற்கொண்டு இப்போ திருடியில் வந்து நம்ம எடிட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ கேமராக்கெல்லாம் டிக்கெட் போடுவீங்க, இதுக்குமே நூறுரூவா வாங்குறீங்க.
நல்லதான். என்ன இது சம்மந்தமான எல்லா ஐட்டங்களையும் பெங்களூரில் போய் வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் வருந்தத்தக்க நியூஸ் தான். தமிழ்நாட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லையா அப்படின்னு தெரியலை.
அதே நூறுரூவா வாங்குறீங்களே.
பட் இருந்தாலும் அது வந்து ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயந்தான், வேறு வழி இல்லை. இந்த அளவுக்கு நம்மளோட பண்பாடுகளையும் பழக்க வழக்கங்களையும் கலாச்சாரங்களையும் ஒழிக்க ஒழிக்க மேலே வர்றது தமிழர்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். எக்காரணத்தை கொண்டும் மற்ற மற்றவங்களை நம்ம இலக்காரமாகவோ கேலி கிண்டலாவோ நம்ம சொல்லலை. தமிழர்கள் எல்லா வ-, வ-, பழக்க வழக்கத்துக்கும் முன்மாதிரி அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய சான்று உலக அளவில் கீழடி, கீழடி, கீழடி.
இந்த அம்புக்குறி வச்சு தான் வரணும்.
இந்த கீழடி வைகை நதிக்கரைக்கு மிக அருகில் இருப்பதால் நகர நாகரிகம் சிறந்து விளங்கியதற்கான ஒரு சான்று தான் அந்த கீழடியில் நமக்கு கிடச்சிருக்கு. வைகை நதிக்கரை அதில் போனீங்கன்னாவே தெரியும். ச-, வ-, நம்ம வைகை நதிக்கரையிலேருந்து அது மூலயமா அந்த நதிக்கரையை வச்சு எப்படிலாம் வாழ முடியுங்கிறதுக்கான ஒரு சான்று தான். செங்கல் கட்டுமானத்திற்கான வீடு, வடிகால் அமைப்பு, தொழில் கூடங்கள், அப்பயே வணிகம் அதாவது வியாபாரம் செய்வதற்கான இரண்டாம் நகர நாகரிகம் கங்கை சமவெளியிலிருந்து தோன்றும் போது அதற்கு முன்னதாக இரண்டாம் நகர நாகரிகம் இங்கு கீழடியில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் உணர வச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அகழ்வாய்வு தான் இந்த கீழடி. கீழடியை வந்து நம்ம சாதாரணமாக என்றைக்குமே நினைக்கக்கூடாது. தயவு செய்து எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். கீழடியில் வந்து நான் சொல்லலை, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனுபவங்கள் தெரியும். எல்லாத்துக்கான அப்பயே இரும்பு கடப்பாரை, இரும்பு அருவாள், இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை.
அட உட்கார, அதுவா மாறிக்கலாம் போ.
அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு அங்கேயே ஒரு சின்ன தேட்ரு ஒன்று வச்சுருப்பாங்க.
அட உட்கார்றா, அதுவா சாஞ்சிக்கிறோம்டா.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக ஒரு விளாக் ஒன்று போடுவாங்க, ஒரு வீடியோ ஒன்று நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நல்லா இருக்கும் அந்த வீடியோ. நாங்கள் போய் பார்த்தோம். அது எந்த யூடியூப்லேயுமோ எந்த சேனல்லையுமோ அந்த வீடியோ வராது. அங்கே மட்டுமே ஒளிபரப்பக்கூடிய ஒரு ஒரு ப்ரைவேட்டான ஒரு வீடியோ. ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் அந்த வீடியோ பார்த்தோம். இந்த நம்ம சுற்றி இந்த ச- இந்த அருங்காட்சியகத்துக்குள்ளே போயிட்டு அந்த வீடியோக்குள்ளே தேட்டரில் அந்த படத்தை நம்ம ஒளி ஒளி ரூபத்தில் பார்த்ததுக்கப்புறம் இதோட மேலும் இதோட உணர்வு கொஞ்சம் அதிகமாக இருந்து தான் நீங்கள் வெளியில் வருவீங்க அந்த ஃபீலோட. அந்த அளவுக்கு இந்த கீழடி நாகரிகம் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு உணர்ச்சியையும் ஒரு புத்துணர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. சிவகங்கை மாவட்டம்னாலே வரலாறு சிறப்புமிக்க ஒரு மாவட்டம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாவட்டத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிச்சது சிவகங்கைக்கு மேலும் ஒரு பெருமையை இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி கொடுத்துருக்கு. அது போக அங்கே விஆர் பாக்ஸ் அப்படிலாம் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அந்த காலத்துக்குள்ளேயே நம்ம போகக்கூடிய நிறைய சூழ்நிலைகள்லாம் அதில் அமைஞ்சிருக்கும். அதுதான் பெருமையான விஷயம். அந்த அந்த விஆர் இப்போ போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, இவங்கள மாதிரி நீங்களும் போனீங்கன்னா பார்க்கலாம். ஃப்ரீ தான், இதுக்கெல்லாம் பேமெண்ட்டு செலுத்த வேண்டியதில்லை. இது வந்து அக்காலகட்டத்துக்குள்ளே நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போகிற ஒரு டெக்னாலஜி. இந்த மாதிரி எல்லா சிறப்புமே இருக்குது. நீங்களும் தயவுசெய்து கீழடி போய் பாருங்கள். பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். எவ்வளோ செலவு பண்ணுறோம், நல்ல செலவாக இதுக்கு பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய விழாக்கு அடுத்தடுத்து போடுவோம். பாய்.